விஜய் அவர்களுடைய அரசியல் பத்தி என்ன நினைக்கிறீங்க? அவர் வர்றது பத்தி உங்களுடைய
அவர் வரட்டும், நல்லபடியாக வரட்டும். அவரோட கொள்கை கோட்பாடு என்னன்றது தெரிஞ்சால் அதுக்கு நாம் தமிழர் கட்சியோட நிலைப்பாடு என்னன்றது தகவல் வரும்.
நன்றி.
நன்றி.
கட்சி ஆரம்பிக்கிறதா சொல்லியிருக்காங்க. அண்ணன் சீமான் அவர்களும் பல இடத்துல வரவேற்பு கொடுத்திருக்காரு. நீங்க அவர் அரசியல் வர்றதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? இப்ப 4ஆம் தேதி வந்து அவர் அரசியல் கட்சியா ரெஜிஸ்டர் பண்ண போறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் செய்திகள்.
நாம் தமிழர் கட்சியோ நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமானோ எல்லாருக்கும் பொது தான். இந்த உலகம், இந்த அரசியல் என்பது எல்லாருக்கும் பொது தான். அவர் அரசியலுக்கு வர்றது வந்து பெரிய எல்லாருக்குமே ஜனநாயக நாட்டில் எல்லாருக்கும் கட்சி தொடங்கிறதுக்கு உரிமை இருக்குது. அதன் அடிப்படையிலே அவரை வரவேற்கலாம். அதில் ஒரு புகழ்பெற்ற நடிகர், அது இல்லாமல் அவர் தமிழர், அவரெல்லாம் நிச்சயமாக வரவேற்கலாம். அவர் கட்சி தொடங்கட்டும், நல்லதொரு முன்னேற்றத்தை அடையணும். நன்றாக அவரை நாங்கள் நிச்சயமாக வாழ்த்து தான் செய்வோம்.
நன்றி.
இது ஒன்று கேட்பான், உங்கள் பிரதமர் வேட்பாளர் யார் அப்படின்னு. 10 ஆண்டு காலம் மன்மோகன் சிங் ஆண்டு, 10 ஆண்டு காலம் ஐயா மோடி ஆண்டு, ஒரு நன்மை சொல்றா தமிழ் பேரினத்துக்கு ஒன்று சொல்றேன், ஒன்று சொல்லு, நான் பிரதமர் வேட்பாளர் தேடுறேன். ஒன்றும் கிடையாது. அப்புறம் எனக்கு எதுக்கு பிரதமர்? என்னுடைய பிரதமர் என் மக்களின் வேட்பாளர் யார் என்றால் என் மக்கள் எதிர்கொள்ளுகிற பிரச்சனைகள் ஒவ்வொன்றும் எனக்கு பிரதமர் வேட்பாளர் தான். அந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு முதன் முதலாக களத்திலே ஓடி நான் இருக்கிறேன் உங்களுக்கு என்று எவன் நிற்கிறான் அவன் தான்டா என் மண்ணின் மக்களின் பிரதமர் வேட்பாளர். சும்மா போட்டு குழப்பிக்காத. நீ 40 இடம் கூட எனக்கு தர வேணாம், 10 இடம் என்னோட ஒருத்தன் அனுப்பு. ஒரு மகுவா மைத்ராவை தானே நீ பார்த்துருக்க. 10 பேர் உள்ள இருந்து பாராளுமன்றத்தை கதற பதற விடல நாங்க பிரபாகரன் பிள்ளைங்க. சட்ட பையில எல்லாரும் தலைவர் கூட துவைக்கணும். பெண்களை இருந்தா பேச்சு கொடுத்துக்கிட்டு போங்க. பதவி பிரமாணம் எடுக்கும்போது தமிழ் மீது, என் தாயின் மீது, எங்கள் தலைவன் பிரபாகரன் மீது உறுதி அடிடா, எதுக்கும் கவலைப்படாத. செய் இல்லை என்றால் செத்துமடி, செய் இல்லை என்றால் சாகடி, இவ்வளவுதான். போட்டு போட்டு குழப்பிட்டு இருக்காத. இதெல்லாம் சும்மா யார் பேசிட்டு பசிக்கும். என்னடா அண்ணன் திரும்பாங்க, ஏன்னா நான் சாப்பிடல, 10 நாளாக சோறே திங்கல, அது பழகிடுச்சு. நான் சித்தர் மாதிரி காற்றை குடிச்சிட்டு வாழ பழகிட்டேன்.
சிக்ஸ் பேக் அடிக்கணுமா என் மனைவி விட்டுருவேன். எங்க பழைய சோறு கொடுக்கணும், தீயா இருக்கணும். ஐயோ ஐயோ அப்பா, என் உடன் பிறந்தார்களுக்கு கற்பிக்க ஒன்றும் இல்லை, நிறைய பேசியாச்சு. இங்கே பேசுகிற என் தம்பியெல்லாம் சொன்னாங்க, இனி தொடர்ந்து மறு சுற்றுப்பயணம் வருவேன். தேர்தலுக்கு முன்னாடி ஒரு பயணம் வருவேன். 130 நாள் பயணித்தேன், பாடம் நடத்தினேன். ஆனால் நீங்கள் தயவு செய்து எனக்காக வேலை செய்யாதீங்க, உங்களுக்காக செய்யுங்க, உங்கள் பிள்ளைகளுக்காக செய்யுங்க. வழி வழி வருகிற உங்கள் சந்ததியினர், உங்கள் தலைமுறைக்காக வேலை செய்யுங்க. நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல காற்று வைத்திருக்கிறீர்களா? குடிநீர் வைத்திருக்கிறீர்களா? நஞ்சில்லாத உணவு வைத்திருக்கிறீர்களா? பயணிக்க பாதை, எரிக்க தடையற்ற மின்சாரம், படிக்க நல்ல கல்வி, பார்க்க நல்ல மருத்துவம் எதுவும் இல்லை. ஆனால் இப்படியே விட்டுவிட்டு போக போகிறீர்களா? மழை இல்லை, மணல் இல்லை, நீர் இல்லை, நிலம் இல்லை, வளம் இல்லை, இப்படியே விட்டுவிட்டு போக போகிறீர்களா? இல்லை, இல்லை. என் பிள்ளைகள் வாழ்வதற்கு வசதியான வாய்ப்பான பூமியாக இதை வைத்துவிட்டு போக வேண்டும் என்கிற உங்களுக்கு உறுதியான நிலைப்பாடு இருந்தால் இன்றிலிருந்து உழைக்க தொடங்குங்கள். நாம் தமிழர் வெற்றிக்கு பாடுபடுங்கள். அதை விட்டால் வேற வழி கிடையாது, வேற வழி கிடையாது.